சிம்பிளான உருளைக்கிழங்குeasyகிரேவி செய்யலாம். இது ரொம்ப எளிமையானது, லோ கலோரி, எல்லாத்துக்குமே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் சாப்பிடக்கூடியதானது. சிம்பிளான பொருட்கள் தான். பாருங்கள், சா பார்க்கும்போதே உங்களுக்கு அதை சாப்பிட்ணுன்னு தோணும். பச்சை வெங்காயம் போட்டும் சிலருக்கு பிடிச்சதுன்னா இப்படியும் சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமான சுவையோடு இருக்கும் இந்த உருளைக்கிழங்குeasyகிரேவி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே செய்திடலாம் ஈஸியாக. இதுக்கான பொருட்கள் ரொம்ப கம்மி தான். இது பதினஞ்சு சப்பாத்திக்கான அளவுகள். நம்ம மாவு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம். வச்சுட்டு நம்ம இதுக்கான தயார் பண்ணிக்கிறோம். உடச்ச முந்திரி பத்து, ஒரு கால் டீஸ்பூன் கசகசா. அதை கொஞ்சம் சுடு தண்ணியிலன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். பச்சை தண்ணின்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு தோலை எடுத்துட்டு கொஞ்சம் சதுர துண்டங்களாக, ஏன்னா குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்க போகிறோம். அதனால் இது போல் அரிஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். அதனால தான் உங்களுக்கு அந்த கட்டிங் பண்ணுறதையும் காமிக்கிறேன். மூணாக வெட்டி அந்த நடுபாகத்தை தனியாக அரியும் போது எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து வரும். குழந்தைங்க சாப்பிட்றது, பெரியவங்க சாப்பிடும் போதெல்லாம் நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு இந்த உருளைக்கிழங்கை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி இது நான் வச்சுருக்கேன். எல்லா நாட்கள்லையும் கிடைக்காது. காஞ்ச பட்டாணியாக இருந்தால் பத்து மணி நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு அரை வேக்காடில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பங்கு தக்காளி, ஒரு பங்கு பெரிய வெங்காயம். இது உங்களுக்கு எது எடுத்தீங்கன்னாலும் இந்த அளவுகள் வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி ஒரு அரை இன்ச்சு இஞ்சி. இதெல்லாமே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். இந்த ஊறின முந்திரி பருப்பும் கொஞ்சம் கசகசா வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி போட வேண்டாம், நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ ஒரு பவுலில் மஞ்சள் பொடி, வரமிளகாய் பொடி, மல்லி பொடி சேர்த்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா அதை முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அது ஏங்கிறத நம்ம இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பங்கு வரமிளகாய் பொடினா அரை பங்கு மல்லிப்பொடி போதும். கரம் மசாலான்னு தனியாலாம் தேவையில்லை. பாருங்கள், பட்டை, சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, நாலு கிராம்பு, ஒரு அனாசிப்பூ, ஒரு மராத்தி மொக்கு, ஜாதிபத்திரி ரொம்ப கம்மியாக வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு. ரெண்டு ஏலக்காயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்படி ஹோல்கரமாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாம் உங்களோட தக்காளி சாதம், பிரியாணி எதுக்குமே நீங்கள் கூட குறைச்சலாக போட்டு செஞ்சுக்கலாம். பிரிஞ்சி இலை ஒன்று வச்சுருக்கோம். குக்கரில் கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விடுறேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை கைக்கும் கம்மியாக. பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறம்தான் இந்த வறுக்கக்கூடிய பொருட்களை போடுறோம். அப்போ தான் நமக்கு சரியான பதத்தில் அது பொரிஞ்சு வரும்.
ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்பது சதவீதம் வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ அந்த பொடி வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சள் பொடி, வரமிளகா பொடி, மல்லிப்பொடியை போட்டுக்கிறோம். எண்ணெய் பத்தலைன்னா நான் இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். அது கருகிறதுக்குள்ளே அரைச்ச விழுதை போட்டுடுறோம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா கிளறி கொடுத்து பத்து சதவீத அனலில் சும்மா மூடியை போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் விட்டுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதுதான் கணக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வந்திருக்கு பாருங்கள், இதுதான் கணக்கு. இந்த அளவுக்கு வந்துடணும் கிரேவி பதத்துக்கு. இப்போ நாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்க உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, நீங்கள் காஞ்ச பட்டாணியும் கே செய்யலாம். நான் சொன்ன மாதிரி ஊற வச்சு ஒரு அரை வேக்காடு வேக வச்சு இப்போ நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த வெதருக்கு, குளிர் வெதருக்கு கிடைக்கிது பச்சை பட்டாணி. அதனால நான் அந்த உரிச்ச பட்டாணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கும் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் ரசம் கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு இப்படியே நீங்கள் இந்த அளவுக்கு போதுமான்னு பாருங்கள். ஒரு நாலு அஞ்சு துண்டு உருளைக்கிழங்க மசிச்சு அதில் சேர்க்கும்போது, ஏன்னா நம்ம இதுக்கு தேங்காயெல்லாம் போடல, ரொம்ப எளிமையாக லோ கலோரி அது போல் செய்கிறோம். மல்லி இலை போட்டு இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க. எனக்கு இது போதும். இன்னும் தண்ணியானாலும் ஒரு டம்ளர் நம்ம சுடு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு அதோடு சேர்ந்து சப்பாத்தியை தொட்டு சாப்பிடும்போதும் அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.